இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Revit ஆர்கிடெக்சரில் சீட் எப்படி செட் பண்ணுறது, சீட்டுக்கு எப்படி நம்ம கிரியேட் பண்ண ட்ராயிங் ஆட் பண்ணுறது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். இந்த சேனலில் வந்து தொடர்ந்து வந்து ஸ்டார்ட் ப்ரோ, மற்றது வந்து Revit architecture, மற்றது டெண்டரிங் சாஃப்ட்வேர், ட்வின் மோஷன் சம்மந்தமான வீடியோ ஒவ்வொரு நாளும் அப்டேட் ஆகும். போய் செக் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோவில் எப்படி சீட் செட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே ப்ரொஜெக்ட் ப்ரௌசரில் பாருங்கள், எனி வேரிசன், அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவுக்கு பிறகு இதை கேட்டகரியாக பிரிச்சிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீட் இருக்குது. இதுக்கு போயிட்டு இடத்துல ரைட் கிளிக் பண்ணிவிட்டு நியூ சீட்னு கொடுத்தீங்கன்னு சொன்னால் லோட் family போங்க. போனீங்கன்னு சொன்னால் நான் யூகேட family டவுன்லோட் பண்ணியிருக்கேன். போயிட்டு english கொடுத்துட்டு யூகே போனீங்கன்னு சொன்னால் இதில் வந்து டைட்டில் பிளாக்னு இருக்கும். பிளாக்ஸ் இதை கொடுத்தீங்கன்னு சொன்னால் இங்கே அவைலபிள் சீட் இருக்குது நிறைய. ஏ ஃபோர் rebar சீட் இருக்குது, A zero, A one, A two, A three, A four. நான் ஆல்ரெடி எனக்குரிய டெம்ப்ளேட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கேன். அந்த சீட்டை காட்டுறேன். நீங்கள் ஓகே பண்ணீங்கன்னா இங்கே ஆட் பண்ணி பற்றும் இந்த இடத்துல. இப்போ நான் இங்கே கிரியேட் பண்ணியிருக்கிறது பாருங்கள், எந்த கம்பெனிக்குரிய லோகோவோட ஆட் பண்ணியிருக்கேன். இந்த லோகோ எப்படி ஆட் பண்ணுறது முன்னைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இங்கே ஆட் பண்ணும்போது எனக்கு இந்த த்ரீ டி வியூ ஒன் இங்கே வரணும். அந்த இந்த சீட்டுக்குன்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் இங்கே வந்து த்ரீ டி வியூ இருக்கும். சாரி, இங்கே போனீங்கன்னு சொன்னால் ப்ரொஜெக்ட் ப்ரௌசரில் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் எல்லாமே இருக்குது. Three D view one one three D view one வரணும்னு சொன்னால் அதை ட்ராக் பண்ணி கொண்டு இங்கே விட்டீங்கன்னா சரி, தேவையான இடத்துல நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க. அடுத்தது இங்கே த்ரீ டி வியூ டூ கீழே வரணும்னு சொன்னீங்கன்னா ட்ராக் பண்ணிவிட்டு நீங்கள் இங்கே ஆட் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இதே வியூ வந்து நீங்கள் த்ரீ டிவில் பாருங்கள். இதில் இருக்குது அந்த ட்ராயிங். நிறைய வியூ வந்து நீங்கள் ஆட் பண்ணலாம். நான் ஒரு நாலு வியூ ஆட் பண்ணுற மாதிரி காட்டுறேன். இப்போ ஃபஸ்ட்டு எஸ் ஏ ஃபோர் பேப்பரில் ஃபஸ்ட் பேஜ் முடிஞ்சு இப்போ செகண்ட் பேஜ் செகண்ட் பேஜுக்கு போய்த்துட்டு செகண்ட் பேஜை கிளிக் பண்ணுங்கள். அதே மாதிரி எனக்கு வர வேண்டியது வந்து வியூ த்ரீ நீங்கள் ட்ராக் பண்ண ஓகே. அதே மாதிரி வியூ ஃபோர். ஓகே, அடுத்தது அடுத்த பேஜ் சீட்டுக்கு போயிட்டு பேஜ் டூ இதுக்கு போயிட்டு எனக்கு அடுத்தது வர வேண்டியது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரவுண்ட் ஃப்ளோர் பிளான் வரணும். அதை ட்ராக் பண்ணி வைங்க.
இதை கொஞ்சம் மூவ் பண்ணிக்கொள்ளுங்க. அதுமாதிரி கிளிக் பண்ணுறது ட்ராக் பண்ணலாம். நமக்கு அடுத்து வரப்போகிறது நம்மளுக்கு சீட் போனீங்கன்னு சொன்னால் இங்கே இந்த சீட்டில் வந்து எனக்கு தேவை ஃபஸ்ட் ஃப்ளோர் பிளான் ட்ராக் பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட் எனக்கு அடுத்த சீட்டில் வர வேண்டியது சீட்டை கிளிக் பண்ணிவிட்டு நாலாவது சீட்டுக்கு எனக்கு வந்து இதில் ஃப்ரண்ட் எலிவேஷன் வரணும்னு சொன்னால் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட் எலிவேஷன் இதை நீங்கள் வெயிட் பண்ணிக்கொள்ளலாம். இதுதான் வந்து Revit ஆர்கிடெக்சரில் வந்து சீட் கிரியேஷன், அதாவது சீட்டை நம்ம எப்படி ஆட் பண்ணுறது வந்து ஆட் பண்ணுறது. இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் சீட்டில் வந்து த்ரீ டி வியூ ஒன், அதே மாதிரி த்ரீ டி வியூ டூவும் இருக்குது. செகண்டில் three D view three, three D view four இருக்குது. அடுத்த தேர்டில் வந்து ஃபஸ்ட்டு கிரவுண்ட் ஃப்ளோர் பிளான், ஃபோர்த்தில் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் பிளான், அடுத்தது வந்து இங்கே வந்து என்னென்ன ஃப்ரண்ட் எலிவேஷன். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்த்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், Revit ஆர்கிடெக்சரில் வந்து சீட்டை நம்ம சீட்க்கு ஒரு ட்ராயிங்கை மாடிஃபை பண்ணிவிட்டு அதை எப்படி நம்ம சீட்டு கட் பண்ணுறதுன்னு சம்மந்தமாக பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு டாபிக்கில் சந்திப்போம்.